குடி இருக்கிற அண்ணாச்சி. கூத்து பார்க்க கூத்து பார்க்க குடி இருக்கிற அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ,
என்ன உன காத்திருக்கானோ
கூத்து பார்க்க புதுக்கோட்டை வட்டாரத்துல கூத்து பார்க்க குடியிருக்கிற எங்க உயிரோடு கலந்திருக்கிற அண்ணாச்சி.
கூத்து பார்க்க எங்க எல்லாரும் அமைதி. கைய வலிக்குமியா?
ஹலோ, நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க வந்திருக்கு எங்க அண்ணாச்சி. மைக்க புடுங்கி விட்டது யாரு? Bloody rascal. நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற தாக்கா
நாடகம் பார்க்க சோத்து பானையில தண்ணி ஊத்துனீங்களா? பிரிச்சா பண்ணியா என்னன்னு தெரியாம நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, சோத்துல தண்ணிய ஊத்திட ஆத்தாக்கா, கூத்து பார்க்க
கூத்து பார்க்க
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த காரியம் இந்த முத்துமாரி அருளோடு நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலமும் நல்லா இருக்கணும். கூத்து பார்க்க வந்துட்டு பயம் பத்திரமா போகணும் டூ வீலர்ல. உங்கள் அத்தனை பேருக்கும் எம் கே ஆரின் பணிவான வணக்கம். அமைதி அமைதி.
கேட்கலடா.
இடியப்பம் மயிர் மாதிரி இருக்கும். என்ன நீ கத்துனாலும் சென்டரில் உட்காந்துருக்க ஆளு ஒன்றுக்கு இருக்க போக முடியாது. பேம்பஸ் பேம்பஸ். எத்தனை பேர் சட்டியில் ஒன்றுக்கு இருந்து போறானோ. தம்பி சார் போய் அப்பு சார் போங்க தம்பி. ஆளு நல்லா கருப்பாக இருக்கானே. மாடு புடி மாடு. கல்யாணம் ஆயிடுச்சாடா? வாடா உள்ள ஒரு கப்பலிங் ரெடி பண்ணுறேன். மேடையில் பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க. ஐயா வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அப்படியா? வாழ்த்துக்கள் ஐயா.
ஒன்றிய செயலாளர் அவர்கள் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் அவர் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அவ்வளோதான் ஐயா. மதிப்புமரியாதைக்குரிய அன்பு ஐயா கே எஸ் சந்திரன் சேர்மன் ஐயா சார்பாக ரொம்ப நன்றிங்க ஐயா. நேற்று ஐயாவுக்கு பிறந்த நாள், வாழ்த்த முடியாட்டாலும் கோமாளி எம்கேஆர் வணங்குறேன் ஐயா.
இன்னைக்கு தான் பிறந்த நாள். அன்பாலயத்திற்காக நன்கொடை வழங்குகிறார்கள்.
ஐயா அவர்கள் நடத்துகின்ற அன்பு அறக்கட்டளைக்காக மாப்பிள்ளை சந்திரன் அவர்கள் ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்துள்ளார்கள்.
நன்றி நன்றிங்க ஐயா.
அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் நண்பர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மற்றவங்களாம் யாரும் காசு தரலையா ஐயா?
நாடகம் முடிஞ்சோடனே சார் எல்லாருக்கும்.
ரூம் பாய் வாப்பா சண்முகம். சரி சரி, இரு இரு இரு. அன்பாலயத்துக்காக ஐயாயிரத்தி ஒன்று கொடுத்து பெருமைப்படுத்திய சேர்மன் சந்திரையா அவர்களுக்கும், உள்ள வந்து அன்பாலயத்துக்காக அன்னதானத்துக்காக கொடுத்த இலுப்பூர் சேர்மன் மதிப்பு மரியாதைக்குரிய நிறையா உதவி செய்திருக்கிறார். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அத்தனை பேருமே இந்த உலகத்தில் கர்ணன் தான். இலுப்பூர் சேர்மன் இ செந்தில் ராஜா சார்பாக அன்பாலயத்துக்காக பத்தாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காளையார் கோயில் ஆறுமுகம் அவர்கள் அன்பாலயத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒன்று. அத்தனை உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. கொஞ்சம் அப்போ ஏல இங்கே கவனிட்டா யாராவே பாடத்தை கவனி. சார் போச்சு எக்கவை கருப்பேன் காப்பாத்தாரேன். ஹலோ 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 சாமியை நிப்பாட்டா போறேன். இடியப்பம் மயிறு கருப்பனுக்கே இடியப்பம் முடிஞ்ச ஒரே ஆள் இவன் தாண்டா. வீட்டில் பார்த்தா கொண்டாடிட்டு அடி வாங்குவாங்க. ஹலோ ஹலோ அன்னை தந்தை தான் வணங்கியே
அன்னை தந்தை தான் வணங்கி
பயலோகத்தில பிள்ளா போய சாமிடா
பொயலோகத்துல பொல்லா பைய சாமிடா
சொன்ன சொல்லும் மாறாது.
சொன்ன சொல்லு மாறாதி.
வயலோகம் முத்து மாரியம்மே சொன்ன சொல்லும் மாறாதுதா.
பயலோகம் முத்து மாரியம்மே சொன்ன சொல்லு மாறாதுத்தா.
உன் சொல்வாக்கு தப்பாது. இந்த வயலோகம் முத்துமாரி இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல குடியிருக்க அன்னை தந்தைதான் வணங்கிய
அன்னை தந்தை தான் வணங்கி ஹே, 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 ஹே. ஓடி வா தாயி.
அண்ணன் தான் வணங்கி ரோஜாக்காரினி என்ன நினைக்குது இந்த வயலோக மக்களை காக்க வந்த என் முத்து மாறி இந்த கூட்டத்தில என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியலாத்தா?
எங்க தாயி ஆடி வா, ஆடி வா, வா தாயி. அன்னை தந்தை தான் வணங்கி வயலோ முத்துமாரியம்மா ஓடி ஓடி
ரோசாக்கார தங்கமுடா மலையாள நாட்டுல பேரு சொல்ல புள்ள இல்ல. அந்த மலையாளத்தை அவனை வச்சு வளர்க்க முடியாம மலட்டாட்டு தண்ணியில வரும்போது அண்ணன் இல்லாத அந்த சீமையில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம்னு இந்த முத்துமாரியும் தீர்த்தக்கர பொன்றாக்கு காளியத்தா மாரியத்தா பேர் வச்சது உண்மையானா வயலோகத்துல கொஞ்ச நேரம் எந்திரி பார்ப்போம்.
கருப்பு ஏலோ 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 ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
ஆளுயர விச்சருவா பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உண்மையே நீ ரோஜாக்காரண்ட கருப்பு ஆளுயர விச்சருவா அதையாது நாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவா வாடடே.
ஆளுகிற வீச்சருவா கருப்பு எந்திரா வாடா வாடா. ஆளுகிற வீச்சருவா அசையாது புடியருவா ஏ கருப்பு அசையாது புடியருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா அலறமுடாவும் வீச்சருவா. நாரவரக்காத நாற்பத்தெட்டு மலைய ஆண்ட ராமநாட்டு கருப்பு என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா ரோச மங்கிருச்சா வீரம் குறைஞ்சிருச்சாடா இல்ல உனக்கு வயசாகி போச்சாடா?
குட்டிக்கு தண்ணி வச்சா குட்டிக்கு தண்ணி வச்சா நிமிருமாடா வாருவா. டாய் வாடா வாடா கருப்பு கூடாடா
குட்டிக்கு தண்ணி வச்சா மறுபடவா வருவா என் கருப்பு நாட்டு புடியருவா.
கருப்புக்கு நாட்டு புடியருவா கருப்பு.
குட்டிக்கு தண்ணி வச்சா மறுபடவா வருவா என் சீமானுக்கு குமுறமுடா அழுகிற வீசருவா.
குட்டிக்கு தண்ணி வச்சா ஏ சீமானோ அருவா அலறுதடா கருப்பு.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா ஓ வீச்சருவா கருப்பு இலை.
ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமடா ஓ வீச்சருவா கருப்பு.
அஞ்சு ஜட பரசி வர வயலோக முத்து மாரி உனக்கு அழகு சடைய நீ ரோசா காரித்தா. இந்த நாட்டு மக்கள் மகிமையாரியன அண்ணே வந்து நேரமாச்சு தங்கச்சியா காணாமுன்னு தேடுறான்டா.
அஞ்சு சட பரசி வர வயலோக முத்துமாரி அம்மா உனக்கு அழகு சட தோரண வீடு.
ஒத்தக்கால சப்பானியா என் நொண்டி போயில காணா ரொம்ப நாள் ஆச்சுடா நொண்டி சோனையா.
எந்திரா கருப்பு வா, ஓடி வாடா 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 தாயி.
ஒத்தக்கால சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியப்பா.
ஒத்த காலு சப்பானிடா உனக்கு ஒரு காலு நொண்டியடா.
கேட்டவரம் தந்துருமா ஐயா சாமி,
கேட்ட வரம் தந்துடுவா என் சாமி.
கேட்டவரம் தந்துருமா பதினெட்டாம் படியா ஐயா சாமி.
கேட்ட வரம் தந்துடுவான் பதினெட்டாம் படியா என் சாமி.
அந்த பதினெட்டு படிதான்டா எம் கே ஆருக்கு குலசாமி.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ. ம் வாமா
ஒரு தரண்டிருச்சு உள்ள வயலோக கிராமம் இந்த முத்து மாரிய கும்பிட.
ஊரு திரண்டிருச்சு இந்த வயலோக கிராமம் அந்த முத்து மாறிய தாயும் பிள்ளையா கும்பிட ஒண்ணு சேர்ந்துருச்சு.
ஒரு தரண்டிருச்சு ஒத்துமையா இருச்சு உள்ள ஒத்துமையே ஆகிருச்சு.
ஒத்துமையா ஆயிருச்சு உள்ள ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு மாமா,
நாடு திரண்டிருச்சு மாமா.
நாடு திரண்டிருச்சு மாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தன ஏழையில மாமா ஏலோ
ஏலோ ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
சாமி ஆடுவது எளிதல்ல, சாமியை கூப்பிடுறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது.
ஆப்ரேட்டர் சரி,
நாங்கள் பரம்பரை கோடாங்க. ஆடாத சாமி ஆடும், இறங்காத சாமி இறங்கும்.
பெட்டி சவுண்டே இல்லை.
இங்கன்னு ஒருத்தன் ஆடினானடா, வேண்டாம் ரெண்டு உதியில் படுத்துட்டானடா. சாமிக்கு வயசு முக்கியம் கிடையாது, உள்ள இருக்க அருளும் வீரம்தான் முக்கியம். உண்மையிலே இங்கே வந்த சாமி பூரா உண்மையான சாமி. இதில் பக்கத்தில் உட்காந்துருக்க ஆளுக்கு எரிச்சலாக இருக்குமே. அங்கிட்டு ஒரு அண்ணன் என்னண்ணே உன் மண்டை தரிச்சு போக முண்டை என்ன எங்கே பார்த்தாலும் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். சாமியை கூப்பிடும்போது இப்படி இப்படின்றிய, நாளைக்கு ஒன்று நோண்டிச்சுன்னா நக்கி திரிவேன். சாமி இல்லாமல் நம்ம கிடையாது. இந்துக்கள் கலாச்சாரம் புனிதமான கலாச்சாரம். இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வம்லாம் சாதாரண தெய்வமா? நீ அப்படியே வணங்கி நக்கிடுவ. பைக்கில் போகும்போது சாமிக்கு கிஸ் அடிக்கிறான்டா. முத்துமாரி போயிட்டு வரவா? முத்துமாரி ஆத்தா இவன் சரிப்பட்டு வர மாட்டேன், நூற்றி எட்டு அனுப்பிவிடு. பார்த்தா பாதி அளவில் விழுந்து கிடப்பாங்க. சாமி எப்படி கும்பிடணும்? கை தலைக்கு மேலே கையை தூக்கி மட்டாரம் கும்பிட்டு காக்கியில் விபூதி எடுத்து பூசிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறவன் தான் உண்மையிலே மனுஷன். நினைக்க மாட்டானே? நினைக்கவே மாட்டேன். அடுத்தவன் வீடு கட்டினா அவனுக்கு தகடு வைப்பேன். பொம்பளை அப்படித்தான். நீங்கள் சிச்சுக்கங்க பொம்பளை எல்லாம். நீ அப்படியே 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 பொம்பளையால் ஊரம் நேர்ந்துக்கிறது. இப்போ முத்துமாரி ஆத்தாட்ட யார் யார் என்ன நேர்ந்துக்கிட்டே சொல்லு. கை கால் சோத்தை கொடுக்கணும், மழை வேயணும், விலைவாசியெல்லாம் குறையணும். நேர்ந்துக்கிட்ட பொம்பளை கை தூக்கு,
இவர்கிட்ட சொல்லுங்க.
கையை ஒடிச்சே வருவேன். அதெல்லாம் சும்மா போய் நேர்ந்துருப்பேன். என் புருஷன் இந்த தீபாவளிக்கு ரெட்டை செயின் எடுத்து தரணும் தான். ஆமாம், பக்கத்து வீட்டுக்காரன் வீடு கட்டிட்டே அவன் வீட்டை அப்படியாவது க்ளோஸ் பண்ணிடுற ஆத்தான ரெவடியா.
டீ டீ கொண்டு
எந்த மனதோடு வேண்டுகிறோ, உண்மையிலே பக்தியோடு யார் ஒருவர் வேண்டுகிறார்களோ எங்கள் ஆத்தா வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து காத்துருவான். நம்புற ஆளு கைதட்டு. இந்த வயலோகம் கிராமத்துக்கு எங்களை அழைத்து வந்து இந்த மேடையிலே முத்துமாரி ஆத்தானுடைய அருள் பெற செய்த இந்த வயலோகத்தில் வாழக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்த வயலோகத்துக்கு வெளியூர்லேருந்து டூலர் எடுத்துகிட்டு வந்தாவர் என்னுடைய அண்ணன் தம்பி. இப்போ தான் கத்துவாங்க, அங்கிட்டு போய் என்னை ஓத்தாமான்னு வைவாங்க. இவன் ஒரு பப்புனு மயிரும் நம்மளை வயிறாண்டான். அங்கே வையும் போது கூட இந்த கோமாளி எம்கேஆர் மகிழ்ச்சி தருகிறேன் என்றால் அதுதான் எனக்கு கிடைச்ச பெருமை.
உங்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு ஆண்களையும் நான் பிரித்து இவர் இப்படி அவர் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அத்தனை ஆண் சிங்கங்கள் தமிழகத்தில் வாழக்கூடிய என்னுடைய அண்ணன் தம்பிகள் அத்தனை பேர்த்தையுமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குறேன். பெண்களை பூரா அன்னை தெரசாவை நினைத்து வணங்குறேன். எம்கேஆர் பொம்பளையால் கைதட்ட மாட்டியே, அதுக்கு தானே தண்ணியை போட்டு வந்து புழக்க போடுறாங்க. அப்புறம் போட்டுக்கிட்டு வெளியே இருக்கும்போது கடுக்குதுடி, என்னன்னு தெரியல. என்ன என்ன கணவனை எந்த தவறு செஞ்சாலும் கணவனை குழந்தை மாதிரி பார்க்கறது தான் மனைவி. ஆமாம், அவங்க பண்ணுற சன்னாக்க போறா, போதையை போட்டு வந்து முண்டமாக படுத்துக்கிடுவாங்க. அதுக்கு அந்த சட்டியை துவைக்கிற பாடு, ஷூ ஆயிரம் கசடுகள் கிருமிகள் எண்ணூறு ஓட்டைகள் அடப்புகள் விதி. My set super தம்பி, நினைச்ச நேரத்தை திருகிறியாடா, ஒரே பட்டனில் திருகுடா. இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா குழி பொண்ணு வர வச்சுருவேன். ஆனால் சிரிக்கிறானே மயனாப்பா, உனக்கு மயம் பிறக்கும்டா, இல்லைன்னா உள்ளே வந்து லைன் பண்ணிட்டு போறியா, பழுப்பை மாட்டிட்டு போறியான்ட்டேன். ஒரு சாங் பாடுவோம்.
தம்பிக்கு ஏதாச்சும் ஒன்று லைன் பண்ணி விடுனே, ரொம்ப நாள் ஆச்சு.
இந்நேரத்தில் எதுவும் என்னால் பண்ண முடியாதுன்னு மன்னிச்சுக்க. இவனை ட்ரை பண்ணுறியா?
ஐயய்ய சி
தென்பாண்டி தங்கப்பாண்டி பால் பாண்டி
தென்பாண்டி தங்க பாண்டி பால் பாண்டி
எத்தனை பாண்டி ஊருக்குள்ள இருந்த யாருக்கும் தெரியல. ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன், உலக நாட்டுக்கு பயங்காட்டினாரு ஒரே ஒரு தமிழன் தாயா. அவர் யாரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம், அவர் பேரு என்ன சொல்லுதங்கம் ஞானத்தங்கம். அவர் வேற யாரும் இல்ல, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பேய்க்கிரம்பில் பிறந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் வீர தமிழன் என்று வணங்குதங்க.
வணங்கு தங்கம்.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேஜபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ஏ ராம ராம ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது ஏ பேய்க்கரும்பா அவர் அப்துல் கலாம்.
ராம ராம ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது கரும்பா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ஏ ராமநாடு.
தென்பாண்டி ராம நாடு தேசபிதா அவர் அப்துல் கலாம்.
ஐயா ஐயா அவனை அடிச்சு ஸ்டேஷன் கூட்டு போங்கய்யா. ஏண்டா அது மேலே ஏறி உண்ட நாடகம் பார்க்கல பிட்டு படம் பார்த்துருக்கான் அவனை அரைங்க.
அழைக்க வர்றேன் மரத்து
எதுல எதுல கட்டி ஏறுறாங்க வாரு.
என்ன அச்சடி பிரிண்டா இருக்குமோ?
ஏன் நீ ரெண்டு படம் ஏற்றி விடு. ஏவுகணை நாயகன் சொன்னார், இளைஞர் கையில தான் இந்தியா இருக்கணும். மரத்தில் ஏறிட்டேன். ஏவுகணை நாயகனே இளைஞருடைய வழிகாட்டியே,
ஏவுகணை நாயகனே நம்ம இளைஞரோட வழிகாட்டியே,
ஏதென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்தூருப்பது
பேங்கரும்பா.
கரும்பா.
தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். பள்ளி செல்லும் பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கள்ளி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏதன் பாண்டி ஏ ராம நாடு ஏ ராமேஸ்வரம்
ராமநாடு ராமேஸ்வரம் கொடுத்தூருப்பது வெய்கரும்பா.
படுத்திருப்பது பேக்கரும்பா தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம். பின் மீது அங்கே வானத்திலே கனகே வீணா, தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
விண் மீது வானத்தில கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலா. ஏதன் பாண்டி ஏ ராம ராம ஏ ராமநாடு ஏ ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது ஏ பேக்கரும்பா ஏ அப்துல் கலாம் அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
ராம ராம ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது வெய்கரும்பா. அப்துல் கலாம் அப்துல் கலாம் எங்கள் சலாம்
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
சலாம்
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
சலாம்.
இங்கிட்டு இருக்க ஆளு கேரளா, இங்கிட்ட ஆந்திராவா? தமிழன் அப்துல் கலாம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழனுக்காக சாதித்த ஒரே தமிழன் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தான். அவர் நினைச்சா எப்படியாவது வாழ்ந்திருக்கலாம். ஏ போப்பா, தங்கச்சி மடத்தில் சம்மந்தம் பண்ணியிருக்கியா? பேசாம இருந்த எனக்கு தெரியாதா? அந்த ஏரியாக்காரன் தானா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா எல்லாருக்கும் தெரியும்ல. இன்னைக்கு உலக நாடுகளே இந்தியாவிடம் போர் தடுக்க பயப்படுறது காரணமே ஒரே ஒரு தமிழன் தான், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தான். அப்படித்தான் கூட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு வயசான எந்திரிச்சு அப்துல் கலாம் என்ன செஞ்சாருன்னு கேட்டேன். வெடி வச்சாருன்றார். அவர் என்ன கிணத்து வெடி வச்சுட்டு எண்ணூறுரூவாய் வாங்கிட்டு போனார். ஆனால் அப்துல் கலாம் ஐயா சொன்னார், நான் இறந்து விட்டாலும் இளைஞர்களுக்கு நான் உரம், உரத்தில் இருந்து முளைத்து வருவதுதான் இளைய சமுதாயம் என்று சொன்னார். இளைஞர் கையில் தான் இருக்கு. நான் இல்லாட்ட என்னையா, என் இளைய சமுதாயம், என் தமிழ்நாட்டு இளைஞர்கள் என் நாட்டை தூக்கி நிப்பாட்டுன்னு சொல்லி செத்து போனார். இளைஞர் கையில் தான் இருக்கு. புளிப்பூ, கணேஷ் கோயில, சைடிஸு, கப்பு கிடைக்கலன்னா நக்கு. எல்லாரும் படிக்கணும். சும்மா போய் விளையாட தெரிஞ்சான் பிரிப்பேடு விளையாடுவான், அது விளையாடுவான். பைக்கில் போகும்போது கையை விட்டுட்டு ஊ ஆ. காவல்துறை அதிகாரி ஐயா இங்கே இருக்காங்க. அத்தனை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் எம்கேஆரின் தலசாரத்து வணக்கையா. உங்களுடைய சேவை தொடரட்டும். எங்கிட்ட இருக்காங்க? அவங்களுக்கே இடம் இல்லை. ஸ்டேஷனுக்கு போனால் உனக்கு இடம் இருக்காது. காவல்துறை அதிகாரி ஐயா எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஏன் அன்பாலயத்துக்கு பக்கத்தில் ஒரு நாலு வீடு கட்டும்போது அதற்கு நிறையா உதவி செய்ததே காவல்துறை அதிகாரி ஐயா தான். எங்கேயும் சொல்லுவேன், விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன் எனக்கு ரெண்டாயிரம் போட்டியா? அது என் டிரைவர் தப்பு. பெல்ட்டை போட்டு ஓட்ட சொன்னேன், அவன் பேண்ட்டு பெல்ட்டை போட்டு ஓட்டியிருக்கேன். இந்த பெல்ட்டை காணா கிரிச்சு பிடிச்சின்னு சத்தம் போட்டு.
டிரைவர் சட்டி போட்டிருந்தானே.
ஏன் போய் பிடிச்சி பார்த்துட்டு வா, எழுப்பி பார்த்துட்டு வாண்டேன். ஆனால் காவல்துறை அதிகாரியை பொறுத்தவரை நண்பர்கள் ஏன் சொல்கிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, டெய்லி.